பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது, பிரதமர் மோடி சொன்னது உண்மை, ஸ்டாலினுக்கு அண்ணாமலை பதில். உழைக்கும் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் என்று பிரதமர் மோடி கூறியது முழுக்க முழுக்க உண்மை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அமைச்சர்கள், எம்பிக்கள் தொடங்கி திமுக நிர்வாகிகள் வரை பீகார் மக்களை ஏளனமாக பேசியதை தமிழக மக்கள் அறிவார்கள் என்று தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசுகையில், கர்நாடகா, தெலுங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர். தமிழ்நாட்டில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். இது தமிழக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஒடிசா தேர்தலின் பொழுது பூரி ஜெகநாதர் கோவிலின் கருவறை சாவி தமிழ்நாட்டில் உள்ளது என்று பிரதமர் மோடி வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்கு நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே நரேந்திர மோடி அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக்கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமைமிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். முதல்வர் ஸ்டாலினின் கருத்திற்கு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். அதில் அண்ணாமலை திமுகவின் ஊழலுக்கு போலி வேடமும் மக்கள் மத்தியில் அம்பலப்படும் போதெல்லாம் அதனை மடைமாற்ற மக்கள் மத்தியில் பிரிவினையை தூண்டுவதுதான் திமுகவின் வழக்கம். நகராட்சி நிர்வாகத்துறையில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பது வெளியானவுடன் அதனை மறைக்கும் முயற்சியில் தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உழைக்கும் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் என்று பிரதமர் மோடி கூறியது முழுக்க முழுக்க உண்மை. தமிழக அமைச்சர்கள் Ponmudi, T R B Raja, M P Dayanidhi Maran, A Raja தொடங்கி கடைக்கோடி திமுக நிர்வாகிகள் வரை பீகார் மக்களை ஏளனமாக பேசியதும் அவர்கள் மீது தாக்குதலுக்கு தூண்டுவதையும் போல பேசுவதும் தமிழக மக்கள் அறிவார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இந்த காணொலியிலேயே பிரதமர் மோடி தமிழகத்தில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகிறார்கள் என்று பேசியிருப்பதுதான் இருக்கிறது. எப்படி திமுகவினர் தமிழகத்தின் அவமான சின்னமாக இருக்கிறார்களோ அதேபோல பிரதமர் திமுகவினரை குறிப்பிட்டதை தமிழக மக்கள் குறிப்பிடத்தக்க மடைமாற்ற முயற்சிப்பது ஸ்டாலின் வகிக்கும் முதலமைச்சர் பதவிக்கே அவமானம். தாத்தா காலத்தில் தொடங்கிய இந்த அற்ப அரசியலை பேரன் காலத்திலும் தொடர்வதை முதலமைச்சர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற வித்தியாசமான செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.